ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டியைச் சேர்ந்த காளிகுமார் என்ற இளைஞர் சரக்கு வாகனத்தை ஓட்டி சென்றபோது விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே 5 பேர் கொண்ட கும்பல் அவரை வழிமறித்து வெட்டி படுகொலை செய்தது. அவரது உடல் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி அவரது உறவினர்கள் அருப்புக்கோட்டை திருச்சுழி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை அருப்புக்கோட்டை DSP Gayathri தலைமையிலான காவலர்கள் தடுத்து நிறுத்த முயன்றனர். அப்போது DSP Gayathri இளைஞர் ஒருவரை தாக்கியதால் அவரை கும்பலாக சூழ்ந்த சிலர் தலைமுடியை பிடித்து இழுத்து அடித்து தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கிருந்த காவலர்கள் DSP காயத்ரியை மீட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த விருதுநகர் SP Kannan அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணையில் ஈடுபட்டார். இதனையடுத்து பெண் DSP மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 6 பேரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.